விருதுநகர் ஊராட்சி ஒன்றியம் இ குமாரலிங்கபுரம் கோவில் புலிக்குத்தி கிராமத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் இருபத்தி நான்கு திருநங்கைகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட குடியிருப்பு இல்லங்களை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி பயனாளிகளிடம் வீடுகளை ஒப்படைத்தார். இந்த வீடுகள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சமும் மாவட்ட நிர்வாகத்தின் சிறப்பு நிதி தலா ஒரு லட்சம் என நான்கு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் சிறந்த அடிப்படை வசதிகளுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர்,
உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள் தனது திருக்கரங்களால் வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்வு இனிதே துவங்குகிறது. இந்த நிகழ்வின் துவக்கமாக
மேலாண்மை அமைச்சர் அவர்களை வருக வருக என்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த விழாவிற்கு
காவியாவை தொடர்ந்து ஜெயா, ரூபினி, மாரியம்மா, மாரீஸ்வரி.
ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. சமுதாயத்தில் விளிம்பு நிலையில மக்களால் புறக்கணிக்கப்பட்டு, பெற்ற தாய் தந்தையாராலே புறக்கணிக்கப்பட்ட உங்களை இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், கலைஞர் அவர்கள் உங்களை நாங்கள் அவர் மகனாக தத்தெடுத்திருக்கிறார்கள். நீங்கள்லாம் ஓட்டு போடுவீங்கிறதுக்காக நாங்கள் இதை செய்யலை. நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை. இந்த சமுதாயத்தில் கடைசியில் இருக்கீங்க நீங்கள். உங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய தளபதி அவர்கள் திராவிட மாடல் அரசில் இந்த காரியங்களை செய்கிறார்கள். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சமுதாயத்தில் நீங்கள் ஒன்று, இந்த திருநங்கையா பிறந்தது உங்க தப்பு இல்லை, இயற்கையின் தப்பு. நீங்களா திருநங்கையா வேணுந்தீங்க? உங்களுக்கு நாங்கள் வீடு மட்டும் கட்டி தரல, உங்கள் தொழில் பண்றது எப்படி? தொழில் பற்றி அன்றாடம் இன்னொருத்தர் கையை ஏந்தி நம்ம எதுவும் கேட்காமல் நாம வாழக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாக்க வேண்டிய முயற்சியும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுத்திருக்கிறார்கள். அதற்காக இந்த அரசாங்கத்தை, நம்முடைய முதலமைச்சரை நீங்கள் மனதார வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும்.